ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து எப்படின்னா கொஞ்சம் காரசாரமான டாப்பிக்குங்க. ஆமாங்க, அதுதான் வந்து குறுமிளகு. அந்த குறுமிளகை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நாட்டை ஆங்கிலேயர் திரும்பி பார்க்கறதுக்கு காரணம் ஒரு ஒரு காரணம் அப்படின்னு சொன்னால் இது குறுமிளகும் ஒன்று தான். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம இந்தியா நம்ம நாட்டில் வந்து நிறையா மூலிகை மருத்துவ குணம் உடையது வந்து நிறையா இருக்குது. அப்போது அதில் ஒன்று அப்படின்னா இந்த குறுமிளகு. இந்த குறுமிளகு வந்து அதனுடைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த குறுமிளகுனுடைய நன்மைகள். அப்போது அதை பற்றி நம்ம பேசினா அது வந்து போர் ஆயிரும். அப்போ இந்த செடியை எப்படி வளர்க்குறது, இது எப்படி நம்மளுக்கு மார்க்கெட்டிங்க்கு வருது, இது எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது குறுமிளகுல வந்து. ஃபஸ்ட்டு டைப் அப்படின்னு சொன்னீங்கன்னா செடி குறுமிளகு, ரெண்டாவது வந்து கொடி மிளகு. செடி மிளகு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கேரளாவில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் சின்ன பாத்திரத்துலேயோ அந்த மாதிரி இடம் இல்லாதவங்க அப்படிங்கிறது அதை சூஸ் பண்ணுவாங்க செடி மிளகை. கொடி மிளகு அப்படிங்கிறது வந்து எல்லாமே ம மரம் ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கீழே வந்து பதியம் போட்டு அதை மேலே எடுத்து விட்ருவாங்க. அது வந்து கொடி மிளகு. அதிகமாக மகசூல் கொடுக்கறது அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து கொடி மிளகு தான். அதாவது நம்ம ஏக்கர் கணக்கில் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கொடி மிளகைத்தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த கொடி மிளகுல பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எங்கெங்கே வரும் அப்படின்னு சொன்னோம்னா மலை பிரதேசத்தில் வந்து அதிகமாக வரும் வளரும். ஒன்று வந்து கேரளா, ரெண்டாவது வந்து கொல்லிமலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரெண்டுமே வந்து பேர் போன இடம் அப்படின்னா கேரளாவும் கொல்லிமலையும் மிளகுக்கு வந்து பேர் போன இடம். அடுத்தது வந்து இந்த குறுமிளகு எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு மரத்தை வச்சுருவாங்க. மரம் வச்சு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த குறுமிளகுனுடைய செடியே வைப்பாங்க. ஏன்னா மரம் கொஞ்சம் பலமாக ஆனதுக்கப்புறம் தான் கீழே வச்சுடுவாங்க. அந்த இது வந்து எப்படி வச்சுருக்காங்க, இந்த தோப்பில் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா பெலா மரம் வச்சுருக்காங்க. பெலா மரம் வச்சு ரெண்டு வருஷம் கழித்து இந்த குறுமிளகு செடி வச்சுருக்காங்க. இந்த குறுமிளகு வச்சு இந்த குறுமிளகு வச்சு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம், கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஏக்கரா வச்சுருக்காங்க. இந்த ஒரு ஏக்கரா அப்படின்னு சொன்னீங்கன்னா செடி செடி மிளகு வச்சோம் அப்படின்னா செடி வச்சோம் அப்படின்னம்னா அறுபது ஆறுநூறு செடி வைக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு ஆறுநூறு செடி வைக்கலாம். ஆறு அடி விகிதத்தில் வந்து வச்சோம் அப்படின்னா ஆறுநூறு செடி வைக்கலாம். இதுவே கொடி வந்து நம்ம செலக்ட் பண்ணி ஒரு தோப்புல வச்சோம் அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து முந்நூறு கொடி வைக்கலாம். அதாவது ஒரு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படின்னு விகிதத்தில் வச்சோம் அப்படின்னா முந்நூறு அடி முந்நூறு வைக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு செடி வச்சிங்கன்னா ஆறுநூறு செடி வைக்கலாம். கொடியாக வச்சிங்க அப்படின்னு சொன்னோம்னா முந்நூறு கொடி வைக்கலாம்.
இதில் ரெண்டு டைப் இருக்குது. அதாவது கொடி மிளகுலேயே ரெண்டு டைப் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பன்னீர் குறுமிளகு அப்படிங்கிறது வந்து அதனுடைய ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பன்னீர் குரு குறுமிளகு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நம்ம நார்மலாக இந்தியாவில் இருக்கிற கூடியது வந்து பன்னீர் குறுமிளகு. அது நம்ம நார்மலாகவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது தான் அதை வந்து பன்னீர். ரெண்டாவது வந்து கரிமுண்டா அப்படிங்கிறது ஒரு ரெண்டாவது டைப். அந்த கரிமுண்டா அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம நார்மலாக இந்தியாவில் யூஸ் பண்ணுற குறுமிளகை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், காரம் இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் காரம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து செடி வச்சா, குறுமிளகு செடி வச்சா ஒரு மூணு வருஷத்துக்கு அதை வந்து மெயின்டைன் மட்டும்தான் பண்ண முடியும். அதுலேருந்து நம்ம மகசூல் எதுவும் கிடையாது, அதுலேருந்து யூஸும் கிடையாது. மூணு வருஷம் கழிச்சு தான் அது காப்புக்கே வரும். மூணு வருஷம் கழிச்சு அந்த காப்புக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் ஒரு செடியில ஒரு கொடியிலேருந்து நம்ம எடுக்கலாம். ஒரு வருஷத்துலேருந்து அடுத்த வருஷத்து வரைக்கும் ரெண்டு கிலோ, இந்த வருஷம் ரெண்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கிடைச்சிது அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து ட்ரிபிள் மடங்கு மூணு கிலோ கிடைக்கும். அதுக்கடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ ஆறு கிலோ, அதாவது ஒரு வருஷம் அடுத்த வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் மடங்கு கிடைக்குங்க. ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு ஒரு கொடிக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து பத்து ஒரு பத்து கிலோ வரைக்கும் ஒரு கொடியிலேருந்து நம்ம எடுக்கலாம். நான் சொன்னது கம்மியான ஒரு இதுதாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கிடைக்கும். ஆறு வருஷத்த கொடியில் அப்படின்னா கண்டிப்பாக பத்து கிலோ குறைஞ்சது கிடைக்குங்க. அடுத்தது வந்து அதுக்கு கிடைக்கிற உரம் அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து எச்சாவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இருக்கு. இது எப்படி பொரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறுமிளகு வந்து எப்படி பொரிப்பாங்க அப்படின்னா, இது வந்து காய போட்டிருக்காங்க, பொரிச்சு காய வச்சுருக்காங்க. இது மத்தியான நேரத்தில் வந்து இது வந்து கொஞ்ச நேரம் காய வைப்பாங்க. ஆள் இல்லாததுனால நம்ம கொடியை மட்டும் எடுக்கிறோம். ஆள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மிளகையும் கூட நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கலாம். ஆள் இல்லாததுனால நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணல. இது எப்போ அறுவடை செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச் ஏப்ரல் இந்த மூணு மாதத்துல இதனுடைய அறுவடை முடிஞ்சிரும். இப்போ இது வந்து எல்லாமே பொரிச்சிட்டாங்க. பொரிச்சு காட்டை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க இந்த தோப்பை. இது இந்த கேப்ல எல்லாம் காய போடுறதுக்காக, குறுமிளகு காய போடுறதுக்காக இந்த கேப் வந்து க்ளீனாக இருக்குது. கீழே வந்து தார்பாயை வந்து கீழே விரிச்சுட்டு அதுக்கு மே மேலே இந்த குறுமிளகு வந்து காய வைப்பாங்க இந்த இதில். அதனால இவ்வளோ வந்து இவ்வளோ நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அடுத்து இது எப்படி பொரிப்பாங்க அப்படின்னா அதை மூங்கில் வச்சு தான் பொரிப்பாங்க, ஏணி வச்சு பொரிக்க மாட்டாங்க. எல்லாரும் ஏணி ஏன் பொரிக்க, ஏணி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சா ஏணி கிடையாது அதுக்கு பொரிக்கிறதுக்கு. மூங்கில் தான் வந்து அது வச்சு பொரிப்பாங்க. அந்த மூங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சௌரியமாக இருக்கும் அவங்களுக்கு பொரிக்கிறதுக்கு. அதுதான் அவங்களுக்கு சேஃப். ஏணி அப்படின்னா ஒரு ஆள் பிடிக்கணும் கீழே, மூங்கிலாக இருந்தால் அதை வந்து பிடிக்க வேண்டியதில்லை. அது அவங்க எப்பவுமே குறுமிளகு பொரிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னம்னா மூங்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஏணி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏங்க இதுக்கு மருந்து அடிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மருந்து அடிக்க வேண்டியதில்லை, பூச்சி தாக்காது. நிறைய நம்ம நம்ம நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீரையாக இருக்கட்டும் காய்கறியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலையில மருந்து அடிப்போம். ஆனால் இது வந்து மருந்தே அடிக்கிறது இல்லைங்க, இது இயற்கையாகவே வர்றது. இதுக்கு இது வரைக்கும் யாரும் மருந்து அடிச்சதா நான் கேள்விப்பட்டதும் இல்லை, இவங்க மருந்தும் அடிக்க மாட்டாங்க. நம்ம ரொம்ப காஸ்ட்லியானதுன்னு ஒன்று பார்த்தோம் முந்திரி, அதுக்கும் கூட மூணு டைம் மருந்து அடிக்கணுங்க. ஆனால் இதுக்கு அடிக்கவே வேண்டியதில்லை, அதுதான் இதனுடைய மருத்துவ குணமே. அடுத்தது இயற்கையான உரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எத்தனை டைம் உரம் போடணும் அப்படின்னா இயற்கையான உரம் மட்டும்தான் போடுவாங்க. அந்த இயற்கையான உரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தில் மேலே வச்சிருக்கிற பெலா மரத்தினுடைய தழை, இந்த மூ குறுமிளகுனுடைய தழை எல்லாமே கீழே விழுந்துச்சு அப்படின்னா அது அந்த வேர்கிட்ட கூட்டி விட்டுருவாங்க. கூட்டி அது அந்த நெகிழாக இருக்கும், அதாவது அதுக்கு ஈரப்பதமாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து சாணகம் வந்து உரமாக கொடுப்பாங்க வருஷத்தில் ஒரு தடவை. மீதி எல்லா த டைம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா அதுக்கு மேலே அதுக்கு உரம் கிடையாதுங்க. இந்த குறுமிளகு பார்த்தீங்க அப்படின்னா விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சிலர் வந்து இதில் வந்து பப்பாளி விதையும் கூட கல கலந்துருவாங்க. பப்பாளி விதையும் குறுமிளகும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதனால அதை நம்ம வந்து கெஸ் பண்ண முடியாது. அதனால பப்பாளி விதையும் கலந்து இப்போ வந்து மார்க்கெட்டுக்கு வந்துருது. குறுமிளகுலேயே ரெண்டு விதமான குறுமிளகு இருக்குங்க, வெள்ளை குறுமிளகு, கருப்பு குறுமிளகு. வெள்ளை குறுமிளகு அப்படின்னா தனியாக பழுத்த பழத்திலிருந்து தோலை நீக்கி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து வெள்ளை குறுமிளகுங்க. கருப்பு அப்படின்னு சொன்னோம்னா பழுத்ததும் பச்சையும் ரெண்டும் வெயிலில் காய வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அது கருப்பு. அதுதான் முழுக்க முழுக்க நல்லா காரமாக இருக்கிறது. பச்சை அப்படின்னீங்கன்னா பச்சை வந்து மார்க்கெட்டில் அறநூறுவாய்க்கு போகுது. நல்லா காஞ்ச குறுமிளகு வந்து எண்ணூறுரூவாய்க்கு போகுதுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு குறுமிளகு வளர்ப்பது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போங்க. பாய்ங்க.